சம்பவம் தொடர்பாக இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அனைத்து கட்சி உறுப்பினர்கள் இந்த அவையில விரிவாக பேசியிருக்கிறார்கள் அதற்கு நானும் சரியான விளக்கத்தை அளித்திருக்கிறேன் அன்றைய தினம் அவையிலிருந்து முக்கிய எதிர்கட்சியான அதிமுக தனது கருத்தை பதிவு செய்திருக்க வேண்டும் மாறாக தேவையற்ற பிரச்சனையை அவையை கூடியதும் கிளப்பினார்கள் அவையினுடைய விதிமுறைப்படி கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகுதான் மற்ற பணிகளை எடுத்துக் கொள்ள வேண்டும் இந்த விதிமுறை இருக்கிறது ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விதிமுறை மீறி உடனடியாக அந்த பிரச்சினையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இங்கு ஒரு பெரிய அலகலையை செய்திருக்கிறார்கள் கேள்வி நேரம் பதில் நேரம் முடிந்ததும் கள்ளக்குறிச்சி பிரச்சனை பற்றி தான் விவாதிக்கப் போகிறோம் என்றுகர் அவர்களும் தெளிவாக குறிப்பிட்டு அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு இந்த பணியை செய்து அதற்கு பிறகு நீங்கள் வேறு வழி இல்லாமல் அவர்களை அவையிலிருந்து அன்றைக்கு வெளியேற்றி இருக்கிறீர்கள் அதற்கு தான் நான் அவைக்கு வந்தேன் வந்ததற்கு பிறகு கேள்விப்பட்டவுடன் மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறுவதே எதிர்க்கட்சி அதுவும் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக இருக்க வேண்டும் எனவே மறுபரிசீலனை செய்து இதை சரி செய்ய வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன் நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு கோரிக்கை வைத்தீர்கள் ஆனால் அதற்கு பிறகு அதையும் ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்றும் இல்லை நாற்பதுக்கு நாற்பது அது அவருடைய மனசை உறுத்து கண்ணை உறுத்துது அதை மக்களிடத்திலிருந்து எப்படி மாற்றுவது என்பதற்காக திட்டமிட்டு காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே பல்வேறு விளக்கங்களை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தபோது அதற்கு என்னென்ன பரிகாரம் செய்ய போகிறோம் என்பதை பற்றி எல்லாம் தெளிவாக சொல்லி இருக்கிறேன் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கான உண்மையான காரணத்தை அறிய நீதியரசர் கோகுல்தாஸ் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது சிபிசிஐ வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது உள்துறை செயலாளரையும் டிஜிபியையும் உடனடியாக சென்று அறிக்கையை தர சொல்லியிருக்கிறேன் குற்றவாளிகளில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இன்னும் சிலர் தேடப்பட்டு வருகிறார்கள் கள்ளச்சாராயம் விஷ சாராயம் நடவடிக்கை தொடர்கிறது இறந்தோர் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் தரப்பட்டு பாதிக்கப்பட்டோர் குடும்பத்திற்கும் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது பெற்றோரை இழந்த பிள்ளைகள் கல்வி வாழ்க்கை பொறுப்பை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது மாவட்ட ஆட்சியர் மாற்றப்பட்டுள்ளார் மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் மது கவனித்து வந்த ஏடிஜிபி கட்டாய காத்திருப்பில் வைக்கப்பட்டுள்ளார் இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த அரசு எடுத்திருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் இதற்கிடையில நேற்றைய தினம் கூட ஆர்ப்பாட்டம் எல்லாம் கூட செய்திருக்க ஆர்ப்பாட்டம் என்பது அது நியாயம்தான் அது எல்லாருக்கும் விதிமுறையில் இடம் இருக்கிறது அது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய உரிமை அது யாரை விட்டாலும் ஆர்ப்பாட்டம் செய்யலாம் அது நியாயமான முறை ஆர்ப்பாட்டமாக இருந்தால் அது அரசு அனுமதி பெறுகிறது ஆர்ப்பாட்டத்தை கூட திரும்ப திரும்ப சிபிஐ என்கொயரி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள் இதே எதிர்கட்சி தலைவர் அப்போது முதலமைச்சராக இருந்தபோது அவர் மீது சிபிஐ விசாரணை கொண்டு வந்தது அவரை அவர் மாட்டார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அதில் முறைகேடு நடந்திருக்கிறது விசாரணை நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்தில் சென்றபோது இது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னது சிபிஐ மீது நம்பிக்கை இருந்தால் அதை அவர் ஏற்றுக்கொண்டு சம அதை எதிர்த்திருக்க வேண்டும் ஆனால் சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் அதற்கு தடை ஒத்துறை வாங்கிய வீராதி வீரர் தான் இன்றைக்கு சிபிஐ வேண்டும் வேண்டும் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இதுகுறித்து சிதாநாயகர் அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்